இந்த தலைவர்கள், முக்கிய தலைவர்களுடைய பிறந்த நாட்களையும் திமுக உருவான நாளையும் சேர்த்து முப்பெரும் விழா நடத்திட்டு இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் நடத்துறாங்க. பட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோவை மாநகரங்கள்ல தான் நடந்துகிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் டைமாக கரூருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு. அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வச்சுங்களேன். ஏற்கனவே அவர் வந்து கொங்கு மண்டலத்தில் பொறுப்பாளராக இருக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில அவர் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடு பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலையும் நம்பிக்கையில வந்து கரூருக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் இன்னைக்கு அபிஷியலாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்துட்டார். சென்னையிலேருந்து காலையிலேயே கிளம்பி வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். வந்து அறிவாலயத்தில் மீட்டிங், ஆலோசனை கூட்டம், இடத்தேர்வு அப்படின்னு வேலைகள் பார்க்குறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முந்நூறு நானூறு ஏக்கருக்கு மேலே இடம் தேவை. இந்த ஒரு சூழ்நிலையில அடுத்து அந்த இந்த வெறின்னு சொல்லுவாங்களா, அந்த வெறி கண்டிப்பாக அந்த இந்த முப்பெரும் விழால அதை வந்து செந்தில் பாலாஜி கண்டிப்பாக காட்டுவார்.
ம். ம்.
பெரிய பிரம்மாண்டத்துக்கு என்ன கூட்டம், ஏற்பாடு, சாப்பாடு அப்படின்னு எல்லா வகையிலையும் பிரம்மாண்டமாக பண்ணுவார்.
ம், ம். ம்.
அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போ திமுக காரங்களுக்கே. இன்னையிலேருந்து கரூரே வந்து ஒரு பரபரப்பு ஆயிடுச்சு. கரூருக்கு இது வரைக்கும் வரல. நாலு பேச நடந்துருச்சு.
ம்.
நீ அனௌன்ஸ் பண்ணாரு, நாலாவது கட்ட சுற்றுப்பயணத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. கரூருக்கு வரல அவரு.
ம்.
கோயம்புத்தூர் போயிட்டாரு, நாமக்கல் போனாரு, ஈரோடு போனாரு. இப்படி போனவர் கரூருக்கு போல. இப்ப திண்டுக்கல் வரைக்கும் போயிட்டாரு, திருச்சிக்கு போயிட்டாரு. நீங்க சுத்தி எல்லா ஏரியாவும் பார்த்தவர் கரூர் போகவே இல்லை. ஒரே பயம்தான். இப்ப நீங்க செப்டம்பர் பதினேழு வரைக்கும் வர மாட்டாரு, வர முடியாது. காரணம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் திமுகவும் தெரியும், திமுக கொடியா இருக்கும், ஏற்பாடு பிரம்மாண்டமா இருக்கும். இந்த டைம்ல அண்ணா திமுக வந்து என்ன பண்ண முடியாங்க? கொங்கு மண்டலத்தை திமுக கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்குது. காரணம் என்னன்னா, இந்த முறை அடிச்சு காலி பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் முதல் அவங்க செந்தில் பாலாஜியை கொண்டாந்ததே அதுக்கு தான் கொண்டாந்தாங்க.
ம், ம்.
ஏற்கனவே கோயம்புத்தூர் இன்சார்ஜ் அமைச்சராக போட்டிருந்தாங்க.
ம்.
அது மிகப்பெரிய பலன் அவங்களுக்கு கொடுத்தது.
ம், ம்.
உள்ளாட்சி தேர்தல்களில் கண்டிப்பாக ஜெயிச்சாங்க. எல்லாத்துலேயும் வாஷ் அவுட் ஆயிடுச்சு அதிமுக பிஜேபி.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், ஏற்கனவே நம்ம வந்து சில வாரங்களுக்கு முன்னதாக நம்ம பேசியிருந்தோம். செப்டம்பர் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி திமுக சார்பிலே ஒரு முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. அந்த மாநாடு வந்து இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு கூட நம்ம அதை பத்தி நம்ம டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். இப்போது அது அதற்குண்டான அறி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வந்திருக்கிறது. கரூர் என்றாலே அந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் நினைவுக்கு வரும். அவருடைய இந்த களப்பணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவருடைய வருகைக்கு பிறகு ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அந்த பணிகளுக்கு உண்டான அந்த ஏதேனும் வந்து அப்டேட்ஸ் வந்திருக்கிறதா?
இது திமுகவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஆண்டுதோறுமே வந்து முப்பெரும் விழாங்கிறது வந்து நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். வழக்கமாக முப்பெரும் விழாங்கிறது திமுகவுடைய திமுக உதய உதயமான நாள், அண்ணா பிறந்த நாள், என்ன பெரியார், இப்படி அந்த அந்த தலைவர்கள் முக்கிய தலைவர்களுடைய பிறந்த நாட்களையும் திமுக உருவான நாளையும் சேர்த்து முப்பெரும் விழா நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
வருஷம் வருஷம் நடத்துறாங்க. பட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோவை அப்படின்னு என்ன சொல்றது மாநகரங்கள்ல தான் நடந்துக்கிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் டைமாக கரூருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு. அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வச்சுங்களேன். ஏற்கனவே அவர் வந்து கொங்கு மண்டலத்தில் பொறுப்பாளராக இருக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில அவர் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடு பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலையும் நம்பிக்கையில வந்து கரூருக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் இன்னைக்கு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பதினேழாம் தேதி கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாக்களில் நீங்கள் பெரியார் விருது, அண்ணா விருது, கலைஞர் விருது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஸோ இன்னைக்கு கரெக்டாக இன்றைக்கி தான் அறிவிப்பு வந்தது. ஒரு பத்து பத்து மணிக்கு அறிவிப்பு வந்தது. அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்துட்டார். சென்னையிலேருந்து காலையிலேயே கிளம்பி வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். வந்து அறிவாலயத்தில் மீட்டிங், ஆலோசனை கூட்டம், இடத்தேர்வு அப்படின்னு வேலைகள் பார்க்குறாங்க. இதில் என்ன காரணம், நீங்கள் மதுரையில் நடந்த விஜய் மாநாடு மிஞ்சும் வகையில் இந்த மாநாடு இருக்கும்.
ஓ!
அதற்கான வேலைகள் தான். அதுதான் இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முந்நூறு நானூறு ஏக்கருக்கு மேலே இடம் தேவை. அந்த பார்த்தீங்கன்னா கரூர் திருச்சி பைபாஸ் ரோடோ இல்லை கரூர் டு மதுரை பைபாஸ் ரோட்டில் நம்ம இடம் கன்ஃபார்ம் பண்ணலை. காரணம் இப்போ தான் வந்திருக்காரு, வந்து இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
கண்டிப்பாக ஒரு முந்நூறு நானூறு ஏக்கருக்கு மேலே இடங்கள் தேவை. அந்த இடம்லாம் பார்த்து வச்சுருப்பார், ஆல்ரெடி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார். அதற்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருச்சு. பட் இதில் நம்ம என்ன பெருசாக நம்ம எதிர்பார்க்கணும்னா, நீங்கள் அதிகபட்சம் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு லட்சம் பேர் கலந்துருப்பாங்க இதில் மதுரை மாநாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! மாநாட்டுல பங்கேற்கக்கூடிய அளவிற்கு வந்து
இப்போ மதுரை மாநாட்டில் நடந்தது, வந்திருக்கிறாங்க, அதை விட இதை பெருசாக நடத்தணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பார் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ஓ! Okay, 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 okay. ம். ம். ம், ம்.
வந்து அதில் வந்து பெரிய லெவலில் அவர் வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்பார். ரெண்டாவது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிறை அனுபவம், ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக பதினஞ்சு மாதம் சிறை, அந்த அடுத்தடுத்த விஷயங்கள், திடீர்னு
அமித்ஷா வேற த்ரெட்டன் பண்றாரு ஓப்பனா.
இல்லை இல்லை அமைச்சர் பதவியை ராஜினாமே பண்ண பண்ணி ஆகணும்னு ஒரு கட்டாயம்.
ம், ம்.
இந்த ஒரு சூழ்நிலையில அடுத்து அந்த அந்த வெறின்னு சொல்லுவாங்களே, அந்த வெறி கண்டிப்பா அந்த இந்த முப்பெரும் விழால அதை வந்து செந்தில் பாலாஜி கண்டிப்பாக காட்டுவார்.
ம். ம்.
பெரிய பிரம்மாண்டத்துக்கு என்ன கூட்டம், ஏற்பாடு, சாப்பாடு அப்படின்னு எல்லா வகையிலையும் பிரம்மாண்டமாக பண்ணுவார்.
ம், ம். ம்.
அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போ திமுக காரங்களுக்கே. இப்போ இன்னையிலேருந்து கரூரே வந்து ஒரு பரபரப்பு ஆயிடுச்சு. முப்பெரும் விழா ரெண்டாவது வந்துட்டாரு, விஎஸ்பி வந்துட்டாரு, நம்ம வந்திருக்காரு, ஆலோசனை ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய ஒரு பரபரப்பு ஆரம்பிச்சிச்சு கரூர்ல.
ம், ம். ம், ம், ம். ஆனா எல்லாரும் இப்போ என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி தென் தமிழகத்த முன்ன முன்னிலைப்படுத்துது.
ஆமா ஆமா ஆமா,
அத வந்து ரொம்ப ஷார்ப்பா அவங்களுடைய பாலிடிக்ஸ வந்து பண்றாங்க. அ மதுரைய கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. இப்போ நெல்லையில வந்து பூத் கமிட்டி மாநாடு நடத்துனாங்க. அமித்ஷா பேசினாரு. அ அது ஒரு பக்கம் போய்க்கிட்டு இருக்கு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முப்பெரும் விழாவ கரூர்ல வச்சதுக்கான காரணங்கள் என்ன? அதுல ஏதேனும் அரசியல் இருக்கிறதா? குறிப்பாக கொங்கு மண்டலத்தில தான் வந்து சற்று வீக் ஆனது போல கடந்த தேர்தல்ல வந்து சொல்லப்பட்டது. அத வந்து
அதுதான் உண்மை. நீங்க சொன்னது கரெக்டு. கரூர் கொங்கு மண்டலம் அதாவது பிஜேபி அதிமுகவுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையில தான் அவங்க என்ன பண்றாங்க, இது கொங்கு மண்டலத்தை பரவத்துக்கு கவலை இல்லை, நம்ம இனிமேல் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், எது தென் மாவட்டங்களுக்கு போகலான்னு சொல்லி தான் பிஜேபி அந்த சைடு போகுதுன்னு வச்சுக்கலேன்.
ம்.
பட் ஆனால் அங்கதான் வீக்கா இருக்குங்கிறது அவங்க தெரியல. நீங்க தங்கமணி கடுமையான அதிருப்தியில இருக்காரு, வேலுமணி அதிருப்தியில இருக்காரு, செங்கோட்டை அதிருப்தியில இருக்காரு, இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு வந்து மிகப்பெரிய வீக். அது அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். அதனால கொங்கு மண்டலத்தை திமுக கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்குது.
ம், ம்.
காரணம் என்னன்னா, இந்த முறை அடிச்சு காலி பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் முதல் அவங்க செந்தில் பாலாஜியை கொண்டாந்ததே அதுக்கு தான் கொண்டாந்தாங்க.
ம்.
ஏற்கனவே கோயம்புத்தூர் இன்சார்ஜ் அமைச்சராக போட்டிருந்தாங்க. அது மிகப்பெரிய பலன் அவங்களுக்கு கொடுத்தது.
ம், ம்.
உள்ளாட்சி தேர்தல்களில் கண்டிப்பாக ஜெயிச்சாங்க, எல்லாத்துலேயும் வாஷ் அவுட் ஆயிடுச்சு அதிமுக பிஜேபி. ஸோ இந்த முறை கண்டிப்பாக சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் இதே ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணுங்கிறதுனால தான் அங்கே செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பொறுப்பாளராக போட்டாங்க. இப்போ கரூருக்கு வந்து முப்பெரும் விழா கொண்டாந்ததே, நீங்கள் வந்து கொங்கு ஆரம்பிக்கிறதே கரூரில் தான் ஆரம்பிக்குது. அடுத்தடுத்து நாமக்கல், அப்படியே கரெக்டாக திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் அப்படியே வரிசையாக போயிட்டு இருக்கு. ஈரோடு இப்படி தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால ஆரம்பத்திலே கரெக்டாக ஈஸி.
ம்.
அதனால தான் அவர் செந்தில் பாலாஜி கரெக்டாக இங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இது ரெண்டாவது, நீங்கள் கோயம்புத்தூரில் போட்டிருந்தாலும் சரி, திருப்பூரில் போட்டிருந்தாலும் சரி, நாமக்கல்ல போட்டிருந்தாலும் அவர் பொறுப்புன்னு தான் இருந்திருக்கும். இது அவர் சொந்த மாவட்டம், புரியுதுங்களா?
ம். ம், ம்.
அவங்களுக்கு அதுலலாம் பார்த்தீங்கன்னா பொறுப்பு அமைச்சராக இருந்திருக்கிறாரு, மண்டல பொறுப்பாளர் இருந்திருக்காரு, அதுல ஒன்றா அப்படின்னு பார்த்துருப்பாரு. பட் இது அவருடைய சொந்த மாவட்டங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுத்தும். ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அச்சாரம், பிரச்சாரத்துக்கான அச்சாரமா இது இருக்கும் செப்டம்பர் பதினேழு வரைக்கும். அது வந்து பெரிய லெவலில் திரும்பி பார்க்க வைக்கும். அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா, கண்டிப்பா கூட்டணி கட்சிகள் வருவாங்க, எல்லா தலைவர்களும் வருவாங்க என்ன.
ம், ம்.
ஸோ அது வந்து நீங்க சொன்ன மாதிரி இது பிரச்சாரத்திற்கான ஆரம்பமாக தான் இருக்கும்.
ம். இப்
வெற்றி விழா மாதிரி தான் நடக்கும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
இப்ப முழுக்க முழுக்க கொங்குவே ந- நம்பி இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொங்குல தான் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. இப்போ அவருக்கு நிச்சயமா இந்த செய்தி வந்து செவிக்கு போயிருக்கும். இப்போ கொ- இப்போ கரூர்ல திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய முன்னிலையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது நடத்த போறாங்க, முப்பெரும் விழா நடத்த போறாங்க.
அவர் கரூர்ல இது வரையும் அதான்
அதுல வந்து பல லட்சம் பேர் வந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க கொங்கு ஆரம்பிச்சாரு, கரூருக்கு இது வரைக்கும் வரல. நாலு பேச நடந்துருச்சு.
ம்.
நீ அனௌன்ஸ் பண்ணாரு, நாலாவது கட்ட சுற்றுப்பயணத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, கரூருக்கு வரல அவரு.
ம்.
கோயம்புத்தூர் போயிட்டாரு, நாமக்கல் போனாரு, ஈரோடு போனாரு, இப்படி போனவர் கரூருக்கு போல. இப்ப திண்டுக்கல் வரைக்கும் போயிட்டாரு, திருச்சிக்கு போயிட்டாரு. நீங்க சுத்தி எல்லா ஏரியாவும் பார்த்தவரு கரூர் போகவே இல்லை. ஒரே பயம்தான். இப்ப நீங்க செப்டம்பர் பதினேழு வரைக்கும் வர மாட்டாரு, வர முடியாது. காரணம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் திமுகவும் தெரியும், திமுக கொடியா இருக்கும், ஏற்பாடு பிரம்மாண்டமா இருக்கும். இந்த டைம்ல அண்ணா திமுக வந்து என்ன பண்ண முடியாங்க? நீங்க ஏற்கனவே வீக்கு சூசைடு யார், நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லிட்டோம். எம் ஆர் விஜயபாஸ்கருடைய அரசியல்ங்கிறது அவருக்கு வந்து கிட்டத்தட்ட தற்கொலைங்கிற ஒரு நிலைமையில அவர் இருக்கிறாரு.
ம். ம்.
இந்த நிலைமையில இப்ப வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. செப்டம்பர்லயும் இந்த பிரச்சார சுற்றுப்பயணம் இருக்காது எடப்பாடி. அநேகமா செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர்ல தான் வர்றதுக்கான வாய்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் சூழ்நிலை. அதனால கண்டிப்பா ஒரு பெரிய அச்சுறுத்தல் தான் அவங்களுக்கு, அதிமுக. ஆமா, ஏன்னா
இப்ப எடப்பாடி இத எப்படி ஃபேஸ் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இப்ப கொங்கு மண்டலம்.
இல்லை, அதுதான் சொல்றேன்.
ம்.
நீங்க மிக மிகப்பெரிய அவருக்கு வந்து என்ன காரணம்னா, அவரு அவர் தெளிவா இருக்காருல்லங்க, ஜெயிக்கிற மாதிரிலாம் தெரியல.
ம்.
காரணம் என்னன்னா, அதிமுக அதிருப்தியே அவர் கண்டுக்காம இருக்காருங்க. அவரு பெருசால சீரியஸாவே எடுத்துக்கவே இல்லையே அவரு. நீங்க அதனால எடப்பாடி வந்து அவருக்கு தெரியுது, வெளியே வேணா சும்மா பேச்சுக்கு பேசுறாரே ஒழிய உள்ளார்ந்து அவருக்கு வந்து நூறு சதவீதம் தெரியும் நம்மளுடைய வெற்றியா தோல்வியாங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம். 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 ம்.
ரெண்டாவது, கொங்கு மண்டலம் நம்ம கையை விட்டு போகுதுங்கிறத அவர் கண் கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
என்ன சும்மா ஒரு கூட்டம் இருக்குமே ஒழிய நீங்க கோயம்புத்தூரை விட்டு வெளியே வர்றதில்ல. தங்க வேலுமணி, புரியுதுங்களா?
ம்.
அவரு கடுமையா இருக்கு.
ம்.
தங்கமணியை பத்தி நம்ம பல முறை பேசிட்டோம், முடிஞ்சிருச்சு. அவர் கோபிச்செட்டி தாண்டி வர்றதில்ல செங்கோட்டையன். எப்படி அவங்கவுங்க அவங்கவுங்க தொகுதியை தங்க காப்பாற்றிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால இந்த முறை கண்டிப்பா மிகப்பெரிய வீழ்ச்சி அடையும் பாஜக அதிமுக கூட்டணி கொங்கு மண்டலத்தில்.
ம்.
அது கரூரிலிருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான்.
இப்போ இந்த கொங்கு மண்டலத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இப்ப அடுத்த கட்ட அவரும் பிரச்சாரத்துக்கு வந்து ஈடுபடுவாங்க. சட்டமன்ற தேர்தலை முன்னிலைப்படுத்தி. இப்ப அவருடைய பிரச்சாரம் இருக்கு. அதை தொடர்ந்து வேற என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும் சார்? செந்தில் பாலாஜி அவர்களை ஒரு ம- ம- மிகப்பெரிய ஒரு பேக் போனா வந்து கருதுறாரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொங்கு மண்டலத்துல. அதை தாண்டி திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரம், அதை தொடர்ந்து கூட்டணி கட்சிகளினுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார். குறிப்பா மக்கள் நீதி மய்யத்துல வந்து கொங்கு மண்டலத்துல கடந்த தேர்தலில் ஒரு கணிசமான சில ஓட்டு ஷேர் வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் பல முன்னணி நிர்வாகிகளே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வந்திருக்கிறாங்க. மகேந்திரன் போன்றவர்கள்லாம் கூட வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்திருக்கிறதுனால கூடுதல் பலம் கிடைக்குமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு? க- கமலஹாசன் போன்றவர்கள்லாம் வந்து அ இருக்கிறதுனால கூடுதல் அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு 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 இந்த மக்கள் நீதி மையம்ங்கிறதெல்லாம் வந்துங்க கிட்டத்தட்ட அதனாலதான் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, கூடுதல் இல்லை.
இல்ல கூடுதல் அட்வான்டேஜ் கிடைக்குமான்னு நான் கேட்கிறேன்.
அவங்க பர்சன்ட் இப்போ ரெண்டு மூணு வாக்கு சதவீதம் கொஞ்சம் அதிகரிக்கும் இருக்குன்னு வச்சுங்களேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு இப்போ கோயம்புத்தூரை கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கு திமுக.
ம்.
யாரையும் நம்பல அவங்க, என்ன பெருசா யாரையும் நம்பலைன்னு வச்சுக்கோங்களேன். முழுக்க முழுக்க அவங்க இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பலம்னு பார்த்தீங்கன்னா வேற கூட்டணி கட்சிகள் யாருமே, விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், யாருமே கொங்குல பெரிய பலமா இல்லை. இப்போ நீங்கள் காங்கிரஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தென் மாவட்டங்களை குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த ஏரியாவில் காங்கிரஸ் ஒரு கணிசமாக ஒரு பலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
விசிகா எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு வட மாவட்டங்கள், நீங்கள் விழுப்புரம், என்ன இந்த இந்த மாதிரி விஷயங்கள், சிதம்பரம், நீங்கள் பெரம்பலூர் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம், ம். சிதம்பரம். ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் பரவலாக இருக்கிறாங்களே ஒழிய தனி குறிப்பிட்ட பாக்கெட்டில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால கொங்கு
கோவேலி போன்ற பகுதிகள்லாம் அவங்களுக்கு அந்த சங்கங்கள்லாம் இருக்கு இல்லையா? சோ அங்கேயும் ம்.
இல்லை, திருப்பூர் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான். திருப்பூர்ல வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
தொழிற்சங்கம் நீங்கள் அதனால தான் கடந்த காலங்களில் நல்ல கண்ணு கூட நின்றுருக்காரு, கோயம்புத்தூர்ல நின்றுருக்கிறாரு.
ம். ஆமா. சி பி ராதாகிருஷ்ணன் தோற்கடிச்சாரு.
ஆமாம், தோக்கடிச்சாருன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்தது. நான் அதனால கம்யூனிஸ்டும் இப்போ வந்து ஒரு பெரிய பலமா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பலம் நம்ம ஸ்டே தெளிவாக பண்ணிக்கணுங்கிறதுனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடை வந்து கொங்கு மண்டலத்தை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த முறை கூட.
ம்.
என்ன நீ அதனால தான் நீ இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம் தான் ஃபர்ஸ்ட்
ட டார்கெட்டே மீறி நம்ம வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு கூட சொல்லியிருந்தாங்க.
ஆ பண்ணியிருக்கோம். ஆமாம், அதனால ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. அதனால நீங்க என்ன நீங்க நினைக்கிற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை ஏற்படுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.
ம். இப்ப கொங்குங்கிறனால நம்ம கடந்து போக முடியாது. கூடுதலான இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். சி பி ராதாகிருஷ்ணனுடைய இந்த நியமனம் வந்து ஏதேனும் தாக்கம் ஏற்படுத்துமா அங்க?
ஏய், அப்படிலாம் பெருசா பார்க்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அண்ணாமலைய மாநில தலைவர் தூக்குனது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ன?
ம். அது ஏற்படுத்தும்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இருக்கு. இல்லை இல்லை, நீ அது வந்து ஒரு அண்ணாமலை வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராங்கா இல்லையா.
ம்.
அவர் அவர் பேசுற இடங்கள்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்பாகவே பேசிட்டு இருக்காரு.
ம்.
இது நான் ஏத்துக்கலைங்கிற மாதிரி சொல்றாரு. ஏ மேலேருந்து சொன்னாங்க அதனால நான் ஏத்துக்கிட்டேங்கிறாரு.
ம். ம். ஆ.
உள்ளா இருந்து எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி அவரு வெளியே காட்டிக்கிறாரு. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப
ஆ அமித்ஷா முன்னிலையில ஃபார் the first time அவர் வந்து த முதலமைச்சரா முன்னிலைப்படுத்தியிருக்காரே திரு எடப்பாடியார.
எடப்பாடி முன்னிலைப்படுத்தினவர். ஆனா கூட்டணின்னு திருப்பி திருப்பி அவங்க சொல்லிட்டாங்க. நல்லா பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங்ல என்டிஏ கூட்டணி ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்க அப்படின்னு வார்த்தை தான்.
ஆ. என்டிஏ ஆட்சி.
ஸோ கூட்டணி ஆட்சிங்கிறதுல அவங்க ஸ்ட்ராங்காவா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால மாற்றம் இல்லை. பட் அதனால எடப்பா அதாவது அண்ணாமலை அன்னைக்கு பேசியிருக்கலாம் திருநெல்வேலியில். ஆனால் ஒரு காலத்துலேயும் அவர் எடப்பாடியை முதல்வராக்கிறதுக்கு அவர் வந்து இறங்கி ஒர்க் பண்ணவே மாட்டார். பேர் வாய் ஸோ உதட்டளவு பேசிட்டு போயிட்டே இருப்பார். அதனால அதெல்லாம் ஒன்றும் பெரிய இந்த ஃபேக்டர் சிபிஆர் ஃபேக்டரோ அண்ணாமலை ஃபேக்டரோலாம் பெருசாக கை கொடுக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
ஆமாம்,
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு தெளி- ரொம்ப தெளிவா எங்க கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.